வணக்கம், நான் வித்யாராம். எங்கள் அப்பா திரு சிட்டி அவர்களின் கேலியும் போலியும் புத்தகத்தின் 5வது கவிதையை இங்கு அளிக்கிறேன். மிச்சமில்லை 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 மிச்சமென்பதில்லையே, மாதமோ பிறந்து 3 நாட்களாகவில்லையே, மீதமேது சம்பளத்தில் மிச்சமேது கூறுவாய், கையிலில்லை பையிலில்லை காசு எங்கும் இல்லையே, கடன் கொடுக்கும் கஞ்சர்களும் கண்ணில் படுவதில்லையே. 6வது கவிதை யோகம். பாழும் கிணர் நீ எனக்கு, பாசமடி நான் உனக்கு, கூழுமடி நீ எனக்கு, குடைமிளகாய் நான் உனக்கு, தாழையடி நீ எனக்கு, தைக்கும் முள்ளு நான் உனக்கு, கோழியடி நீ எனக்கு, கொல்லைப்புறம் நான் உனக்கு. நன்றி, வணக்கம்.